Finally we reached Gangaikonda Cholapuram. Wow, nice, reach பண்ணிட்டோம். இதோ பார்க்கிங் இருக்கு.
அது எங்க இருக்கான் பாரு.
பஸ் பஸ் இங்க இருந்து கோயில பாரு. அது என்ன, அது பஸ்ஸே பார்த்துட்டு இருக்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, தமிழகத்தோட 3000 வருஷம் வரலாற்றிலேயே ஏகப்பட்ட நாடுகளை தனக்கு கீழே வச்சு ஆட்சி செஞ்ச ஒரு சக்கரவர்த்தி, மாமன்னர் கூட இல்ல, சக்கரவர்த்தி ஆட்சி செஞ்ச Gangaikonda sozhapuram அது எப்படி இருக்கும், அவர் கட்டின அந்த தலைநகரத்துல அந்த கோவில் எப்படி இருக்கும் அப்படின்றதான் எங்களோட சேர்ந்து பார்க்க போறீங்க. வேற எங்கேயும் இல்ல, நம்ம வந்திருக்க இடம் Gangaikonda sozhapuram. ஸோ அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்ட்ரன்ஸ்ல இருந்து உள்ள கருவறை, சாமி இருக்கிற கருவறை, அப்புறம் அது பக்கத்துல இருக்க அர்த்த மண்டபம், மகா மண்டபம், குளங்கள், சிங்கவாய் கிணறு, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து என்டையரா வந்து சுத்தி பார்க்க போறோம். ஸோ எங்களோட சேர்ந்து நீங்களும் வாங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஏய் சரண்யா, நம்ம இங்கே எங்கன்னு இருக்கோம்?
Gangaikonda sozhapuram.
ஆமாம், மோடி வந்ததுக்கப்புறம், மோடி வந்தப்போ பிளான் போட்டது.
மோடி வந்ததுக்கு ஒரு பேனர் வச்சிருக்காங்க.
ஆமாம், அதுக்கப்புறம் 2 வீக்ஸ் கழிச்சு வரோம். நல்லா இருக்குது பக்கத்துக்கு, சூப்பராக. அதான் எங்களுக்கு ஃபஸ்ட் டைம், சரண்யாவுக்கு தான் ஃபஸ்ட் டைமு.
ஆமா, ஃபர்ஸ்ட் டைம்.
பார்க்கறதுக்கு நல்லா ரொம்ப சூப்பராக இருக்கும் வியூஸ் தான். ஸோ
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தான் கோவிலோட என்ட்ரன்ஸ். வாசல்லே கார் பார்க்கிங், பார்க்கிங் வசதிகள் எல்லாமே இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இந்த கோவிலுக்கு வந்து பிரதமர் நரேந்திர மோடி வந்துட்டு போயிருக்காரு. ரொம்ப கிளீனாவே இருந்துச்சு கோயில். இது நான் இந்த கோபுரத்தை தாண்டி நம்ம உள்ள போகும்போது வாசல்லே வந்து கொடிமரமும் நந்தியும் இருந்துச்சு. இந்த நந்திக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கு. இந்த நந்தியோட நெத்தியில படுற சூரிய ஒளி வந்து அது உள்ள இருக்கிற கோவில் கர்ப்பகிரகத்துல இருக்கிற சிவலிங்கத்துக்கு மேல டைரக்டா படும் அப்படின்னு சொல்லப்படுது. வந்தானே நம்மளோட இடதுபுறத்துல இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு. சிதிலமடைஞ்ச மதில் சுவர்கள் இது எல்லாமே இருக்கு. நம்ம வந்து உள்ள போய் சாமியை பார்த்துட்டு வெளில வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றேன். இந்த கோவிலோட வரலாறும் நிறைய வந்து நான் பேக் சைட்ல வந்து ஆட் பண்ணிருக்கேன். இந்த கோவிலை பத்தின நிறைய ஹிஸ்டரி வந்து ஆட் பண்ணிருக்கேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ஸோ நம்ம ரொம்ப நாளாக பிளான் பண்ண Gangaikonda sozhapuram வந்து பார்த்தாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. எங்களுக்கு பின்னாடி தெரியுதுல்ல கோபுரம், அதுக்குள்ளே தான் வந்து சாமி இருக்காரு.
ஆமாம்,
ஸோ உள்ளே போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டோம். எவ்வளோ பேர், நிறைய பேர் வந்திருக்காங்க. இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் இல்லையா, அதனால கூட்டம் நிறையா இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா கிளன்லினஸ் பார்த்தோன்னா சூப்பராக இருக்குது. நல்லா
அதுவும் நம்ம மணல்மேட்லேருந்து ரொம்ப கிட்டக்க இருக்குது. இத்தனை நாள் எங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. நாங்கள் ரொம்ப தூரம் ரொம்ப தூரம் நினச்சோம். மணல்மேட்லேருந்து கொஞ்சம் கிட்டக்க தான் இருக்குது. அதுமாரி சொல்லுங்கள், கோயிலை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ நல்லா இருக்குது இது.
இந்த கோவில் வந்து யார் கட்டினதுன்னா ராஜேந்திர சோழன் தான் வந்து இதை கட்டினாரு. 1000 இயர்ஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து இதெல்லாம் மதில் சுவர் நீங்கள் பார்க்குறதுலாம்.
ஆமாம்
இதெல்லாம் வந்து நிறைய போர் அதெல்லாம் வந்து அழிஞ்சிட்டு மிச்சம் மீதி இருக்கிறது தான் இது. இப்போதான் ரீசெண்டாக மோடி வந்துட்டு போனாருங்கல்ல.
ஆமாம்
ஸ்கூல் பசங்களாம் வந்திருக்காங்க. நாங்கள் நிறைய பேர் இருக்காங்க பாருங்க.
ஆமாம், நிறையா இந்த ஸ்கூலில் இந்த டூர் வச்சு போவாங்களா, அதுமாரி வந்திருக்காங்க. நல்லா பார்க்க சூப்பராக இருக்குது கோயில், ரொம்ப டீசெண்டாக நல்லா இருக்குது. தஞ்சாவூர் பெரிய கோயில் மாதிரி தான் இருக்குது.
நீட்டாக அழகாக இருக்கு,
கொஞ்சம் அதை விட கொஞ்சம் நல்லா டீசெண்டாக மாதிரி இருக்குது. இந்த புல்லு தான். ஏன்னா தஞ்சாவூர் பெரிய கோயிலில் வந்து ஃபுல்லாக கல் தரையாக இருக்கும், இந்த பாறையாக இருக்கும்.
சூடாக இருக்கும்.
இது பாறை இல்லாமல் ஒரு நல்லா அந்த
இது இங்கே பாருங்களேன், புல் தர நல்லா வந்து ஒரு கூலிங்காக இருக்குது நடந்து வரத்துக்கே வெயில்லையும்.
புல்லாகவே இருக்குது. ஆமாம்
Gangaikonda sozhapuram வந்து எந்த சென்டரில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துக்கும் மயிலாடுதுறைக்கும் நடுவில் வந்து இருக்குது. கும்பகோணத்துலேருந்து 40 கிலோமீட்டர் இருக்குமா வெங்கி?
இருக்கும்.
ஜெயங்கொண்டம் போகிற ரூட்டில் வந்து இருக்குது. மயிலாடுதுறையிலேருந்து வந்தீங்கனாலும் குத்தாலம் எடுத்துட்டு ஜெயங்கொண்டம் அந்த ரோடு அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் வந்தீங்கன்னா அந்த சைடில் தான் இருக்குது. ரொம்ப கிட்டக்கு தான். இது வந்து ரொம்ப நாளாக நாங்கள் வரணும்னு நினச்சிட்டு இருந்தோம், பிளான் பண்ணோம். ஆனால் வந்து இன்றைக்கி தான் அது நடந்திருக்கு. ஸோ ஃபைனலாக பார்த்துட்டோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. தஞ்சாவூர் பல போர்லாம் வந்து இது நிறையா அழிஞ்சிருச்சு. அழிஞ்சு அதுக்கப்புறம் வந்து மீதி இருக்கிறது தான் இந்த கோவில். அது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன்.
நீங்க இப்ப பாத்துட்டு இருக்க இந்த ஸ்டெப்ஸ் வழியா தான் உள்ள வந்து சிவலிங்க சிவபெருமான வழிபடுறதுக்காக நம்ம போறோம். ஸோ இந்த இடத்துல வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய சினிமா பாடல்கள் வந்து ஷூட்டிங் இந்த இடத்துல வந்து எடுத்திருக்காங்க. தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
இது தூரபால வர்றேன்னா இந்த சைடு என்ட்ரன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. நந்தி பகவான்.
இந்த இடத்துல வந்து நிறைய ஷூட்டிங் வந்து எடுத்திருக்காங்க இந்த பிளேஸில்.
ஆமாம், நான் நிறைய
நான் சொன்னேன் இல்லையா, நந்தி பகவான் வந்து அவர் இவர் தான். இந்த பெரிய நந்தி பகவான் இருக்கு இல்லையா, அவரோட நெத்தியில படுற அந்த சூரிய ஒளி தான் எவ்வளோ தூரத்துல உள்ள வந்து கருவறையில இருக்காரு பாருங்க சிவபெருமான். அந்த சிவபெருமான் சிவலிங்க ரூபத்துல இருக்கா இல்லையா, அவரோட மேல வந்து படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதை நான் நேரடியா பார்த்ததில்ல. ஆனா வந்து இது வந்து ரொம்ப அதிசயமா இருந்துச்சு. எனக்கு கேட்ட போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. எப்படி வந்து அமைச்சிருக்காரு, செதுக்கிருக்காரு பாருங்க கோவில ராஜேந்திரர்.
எப்படியோ சிவனை பார்த்தாச்சு.
இங்கதான் ஒண்ணுன்னா அவ்வளோதான்.
இல்லை ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு உள்ள எனக்கு சிவனு.
சூப்பராக இருந்துச்சு, அருமையாக, பெருசாக, பிரம்மாண்டமாக.
ஆமாம், ரொம்ப நல்லா பெருசாக இருந்துச்சு.
கர்ப்பகிரகத்துல சிவனை பார்த்துட்டு ரெண்டு சைடுலயும் நம்மளோட இடது வலது புறத்துல ரெண்டு சைடும் இந்த மாதிரி படிக்கட்டுகள் இருக்கும். அந்த படிக்கட்டுகள் வழியா வந்து நம்ம வந்து வலதுபுறமா இறங்கி வந்தோம்னா அங்க ஒரு சின்ன ஒரு மண்டபம் இருக்கும். அந்த மண்டபத்துல வந்து அது சிவபெருமானுக்காக இது வந்து அர்ப்பணிக்கப்பட்டிருந்தாலும் இதுக்குள்ள கருவறையில இப்போ வந்து சாமி வந்து எதுவும் இல்லை. இது குறித்து தொல்லியல் துறை வந்து ஒரு நோட்ஸ் வந்து கொடுத்திருந்தாங்க. அது அந்த பக்கத்திலே இருந்துச்சு. அதை வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன் பாருங்க. அது எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. உள்ள வந்து இப்ப சாமி எதுவுமே கிடையாது. இது வந்து தென் கைலாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க உள்ள உள்ளூர் மக்கள் வந்து தட்சிணா கைலாயம் அப்படின்னு வந்து அதை சொல்றாங்க. அதோட சுவர்கள்ல தான் வந்து நடராஜர், விநாயகர் அவங்களோட உருவங்கள்லாம் வந்து அதுல வந்து பொறிக்கப்பட்டிருக்கு.
ஏ மொட்டை.
ஸோ இதுக்கப்புறமா நம்ம வந்து கோவிலை சுத்தி வரலாம். இது நம்ம மகா மண்டபத்தோட கோபுரம். எவ்வளவு நுணுக்கமான சிற்பக்கலைகள் இருக்குன்னு மட்டும் பாருங்க. எவ்வளோ போர் வந்திருக்கு, டிசாஸ்டர் வந்திருக்கு, நிறைய இயற்கை பேரிடர்கள்லாம் வந்திருக்கு.
ம் எடுத்தேன்.
இருந்தாலும் வந்து அப்படியே அழியாம இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு எனக்கு. உங்களுக்கு இப்ப வீடியோல பாக்குற உங்களுக்கே எவ்வளவு ஒரு டிவைன் ஃபீலிங்கா இருக்கு. அதே மாதிரிதான் எனக்கும் நேர்ல பார்க்கும்போது ரொம்ப ஒரு சிலிர்ப்பா இருந்துச்சு. அதுல வந்து அவ்வளோ புறா வந்து உள்ள இருந்துச்சு. நம்ம உள்ள வந்து ஃபுட்டெல்லாம் எடுத்து வந்து சாப்பிட அலௌடு இல்லை, கிளன்லினஸ்க்காக.
இவ்வளோ புறா இருக்குது.
இது வந்து அண்டர் தொல்லியல் துறை வந்து பாத்துக்கிறாங்க. வெளில வந்து நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம் எவ்வளவு வேணாலும். அதுதான் அந்த பெரியவர் வந்து நம்ம கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, தொல்லியல் துறை மெயின்டெனன்ஸ்ல தான் இப்போ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இதுக்கப்புறம் நீங்க பாக்குற ஒரு மண்டபம் வந்து விநாயகர் இருக்கார் உள்ளார. அது விநாயகர் சன்னதி. உள்ள வந்து கர்ப்பகிரகத்துல இருக்கார் விநாயகர். அவருக்கான பூஜை புனஸ்காரங்கள்லாம் வந்து அங்க வந்து நடந்துட்டு இருக்கு. அவருக்காகவே வந்து ஒரு புரோகிதர் வந்து உள்ள வந்து இருந்தாரு. ஸோ நிறைய பேர் வந்து விநாயகர் வந்து வழிபட்டுட்டு வந்து போறாங்க. இதுக்கப்புறம் நம்ம அப்படியே சுத்தி வரோம் இல்லையா, இது வந்து கோவிலோட பேக் சைடு. அங்க நிறைய டூரிஸ்ட் ஃபாரினர்ஸ்லாம் வந்தாங்க. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது நம்ம ஆல்ரெடி பார்த்த மண்டபம்.
ஸோ வாங்க ஒரு தடவை Gangaikonda sozhapuram வந்து பாருங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான டூரிஸ்ட் பிளேஸ்னால் இது வந்து பர்ஃபெக்டான சாய்ஸ் உங்களுக்கு இல்லை வெங்கி?
ஆமாம் ஆமாம். ஏன்னா சுற்று வட்டாரத்தில் ஒரு நல்ல ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தஞ்சாவூருக்கு முன்னாடி இருக்கிற இந்த கோயிலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சேம் தஞ்சாவூர் என்ன பெரிய கோயில் இருக்கோ அதே அம்சங்கள்லாம் இங்கே இந்த ஊர் கோயிலையும் இருக்குது. நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. ஏன் சன்னியா உண்மையிலே சூப்பர் தானே?
ஆமாம், அதே அம்சங்கள் தான் இங்கேயும் இருக்குது.
ஆமாம்,
அதை விட நல்லா இருக்குது. எனக்கு அதை விட பிடிச்சிருக்குது.
கொஞ்சம் ஆனால் காலம்பரையே வந்தால் நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம் போல்.
அதோட சிற்பக்கலையை வந்து பெருசாக சொல்லுவாங்க. ஓகே, இதோட அது ஓகே, உண்மைதான் அது. அதேமாரி இதோட சிற்பக்கலையும் நல்லா இருக்குது. ஸோ உள்ள கிளன்லினஸ் சூப்பராக இருக்குது.
ஆமாம், நான் பார்த்த வரைக்குமே சொல்கிறேன்னா ஒரு low budget tourist place போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒர்த்தான பிளேஸாக தான் இருக்கும்.
ஆதிப்பா பாத்தியா?
ஸ்கூல் பசங்கெல்லாம் வந்திருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்கெல்லாம் வந்து அழகா உட்காந்து மெல்ல வந்து கிள்ளிப்போன்னு சின்ன வயசுல ஒரு விளையாட்டு விளையாடும் ஞாபகம் இருக்கா? எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த விளையாட்டை வந்து மல்லிகையே மல்லிகையே மெல்ல வந்து கிள்ளிப்போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்படி பார்க்கும்போதே ஒரு நாஸ்டாலஜிக் ஃபீலிங்ல இருந்துச்சு. அப்படியே வந்து பேக்ஸ்ல சைல்ட்ஹுட் மெமரிஸ்க்கு வந்து போயிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் நல்ல ஒரு ஈவினிங்கா இருந்துச்சு எங்களுக்கு. இதுக்கப்புறம் இன்னும் வந்து சிங்கவாய் கிணறு, இந்த சைட்ல வந்து சிங்கவாய் கிணறு அதெல்லாம் இருக்கு, சுரங்கப்பாதைகள்லாம் இருக்கு. இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து நம்ம கர்ப்பகிரகத்துல வந்து லிங்கம் இருக்கு இல்லையா, சிவலிங்கத்தை வந்து நம்ம அபிஷேகம் பண்ற அந்த தண்ணி வந்து அழகா சிவலிங்கத்து மேல வந்து நந்தி பகவான் மேல வந்து விழுது. அந்த இடம் வந்து பராமரிப்பு இல்லாம இருக்கு. அது வந்து எவ்வளவு அழகா கட்டியிருக்காங்க பாருங்க யோசிச்சு. உள்ள வந்து அந்த தண்ணி கீழே விழுற இடத்துல நந்தி பகவான் வந்து இருக்கிற மாதிரி வந்து அமைச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு அம்மன் கோவில் வந்து இந்த சைடு இருந்துச்சு. அது உள்ளேயும் வந்து தனியா ஒரு புரோகிதர் இருந்தாரு. அதுக்கு முன்னாடியே ஒரு மண்டபம் வந்துச்சு, அதுலயும் வந்து சாமி இல்லாம தான் இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் ஃபைனலா வந்து சிம்மக்கேணி, சிங்க முகம் கொண்ட ஒரு கிணறு, அதை வந்து அங்க வச்சிருக்காங்க. ஸோ அந்த கிணறுக்கு வந்து எதுக்கு சிங்கம் உருவமா வச்சிருக்காங்க அப்படின்னா, 1925ல முதலாம் ராஜேந்திரர் அவர் தான் இந்த கோவிலை கட்டினார் இல்லையா, அவர் வந்து அவரோட 12வது ஆட்சி ஆண்டு, அதாவது 12வது முறை வந்து கங்கை மீது வந்து போர் புரிஞ்சு அதை வெற்றி பெற்றதுக்காக அந்த வெற்றியை வந்து குறிக்கிறதுக்கு காரணமா இந்த சிங்கத்தை வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு வந்து அந்த கல்வெட்டுல இருந்துச்சு. அதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க படிச்சு பாருங்க.
ஒரு சிங்கம் வந்து பின்னங்கால மடக்கி முன்காலால வந்து நிக்கிற மாதிரி இது இருக்கும். அதோட மார்பு பகுதியில வந்து அந்த கிணத்துக்கு போற ஒரு வழி வந்து இருக்கும். கோடை காலத்துல வந்து ஒருத்தர் தண்ணீர் எடுக்கிறதுக்கு போற மாதிரி அந்த அளவுக்கு வந்து அங்க வந்து இடம் வந்து இருக்கும். இந்த கிணற்றுல இருந்து அந்த பெரிய கிணற்றுக்கு வந்து போறதுக்கு வழி இருக்கு. இது ராஜா கிணறு, அது ராணி கிணறு, அந்த மாதிரி வந்து நிறைய கதைகள் வந்து இருக்கு. ஆனா வந்து தொல்லியல் துறை கொடுத்திருக்க சான்று வந்து இதுதான். அவ்வளவுதான், அப்படியே சுத்தி நம்ம வந்துட்டோம். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வாசலுக்கு வரும்போது தேசியம் தெய்வீகத்தை ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ற மாதிரி ஒரு சூப்பரான இது வந்து ப்ராஜெக்டர்ல வந்து ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க. அது வந்து கோவில் அண்டர்லையா இல்ல யாராச்சும் போட்டாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டேன் நான். அந்த கோவிலோட சுவற்றில எவ்வளவு அழகா இந்திய தேசிய கொடி பறந்துட்டு இருக்கு பாருங்க. அப்படியே அந்த தேசிய கொடி அந்த இதை வச்சு கோபுரத்தை வந்து கவர் பண்ணோம். அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. உங்களுக்கு கொடுக்குறேன் பாருங்க. வாசல்லே வந்து ஹோட்டல், நமக்கு வந்து சின்ன சின்ன பொருட்கள் வாங்குற திங்ஸ், ஸோ எல்லாமே இருந்துச்சு. ஸோ நீங்க இங்க வரீங்க அப்படின்னா வந்து நீங்க ஃபுட்டுக்கெல்லாம் வந்து அலைய வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ பார்க்கிங்க்கும் அலைய வேண்டிய அவசியம் இருக்காது. வாசல்லே போட்டுட்டு உள்ள போயிட்டு வரலாம். செப்பலுக்கும் வந்து நம்ம ஹேண்ட் ஓவர் பண்றதுக்கு ஸ்டாண்ட்லாம் இருந்துச்சு. ஸோ வந்து அவ்வளோதான் இன்னைக்கு இந்த வீடியோ. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ போகிற ஐடியா இருக்கவங்களுக்கு இது ஒரு கைடன்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நெக்ஸ்ட் பார்க்கலாம். நிறைய பேர் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போதான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நெக்ஸ்ட் பார்க்கலாம். Until then bye from Venky Sara. Thank you. Tata, bye bye.